இனிய தமிழ் மக்களே உங்கள் பாசத்திற்குரிய பாரத ராஜா ஏதோ ஒரு புதிய உலகுக்கு வந்த மாதிரி சொல்ல வரும்போது என் நண்பன் இளையராஜா உலகத்தில் நம்ம எதை எதையும் அதிசயமாக பார்ப்போம் உள்ள அதிசயங்கள் எத்தனையோ சொல்லுவான் இன்றைய அதிசயம் அதில் அதிசயம் அவன் தாஜ் சொல்லுவாங்க இப்படி ஒன்று அதில் இளையராஜா ஒரு பெரிய நினைவு இந்தியாவிலேயே இதுவரையிலும் நம் நானும் சினிமா கலைஞர் நான் வந்துருவேன் எத்தனையோ மியூசிக்கர் டேர்டர் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆனால் அவனை சைல்டூட நான் கூடவே வந்தேன் அது என்ன சக்தியோ அவனுக்கு அவன் கண்ணை பாருங்க ஒரு பவர் ஒரு பவர்ஃபுல் ஐஸ் அந்த ஒரே மூஞ்சிலிருந்து இப்படி நான் என்னடான் மேடை டாகிங் கருதி நான் பேசவில்லை தவறாக எடுத்து விடாது என்ன நான் இளையராஜா அவர்கள் சொல்லலாம் சொல்ல முடியலை அவனு தான் எனக்கு சொல்லிப்படலாம் அதனால் அதை யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க சின்ன வயதிலிருந்து நான் ராஜாவை பார்க்குறேன் எனக்கு ரொம்ப அதிசயம் பக்கத்தில் இருந்து நான் வளர்ந்த நானே அதிசயப்படுறேன் கம்போஸ் அவன் மூச்சூட இசையாக தான் வெளியே வெளியேறும் சும்மா அந்த வேறலை வச்சு தடுத்து நம்மளுக்கு இசைச்சு தந்தாங்க ஆர்மனியை பெற்ற கீபோர்டு வாசிக்கிறது அந்த ஹார்மனியை பற்றி என்னை வாசி வாசி அவனை போட்டு துன்புறுத்தி எல்லா விலையும் எழுத்து அவனும் ட்ரை பண்ணுறான் நல்ல மியூசிக்கெல்லாம் விட்டுடுறான்னு மிடமாட்டிங் அந்த கைவி கைவி அப்பே இருப்போம் என்ன ஏன்னா உள்ள நுழைஞ்சு இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷனாக இளையராஜா அவருக்கு இந்திய மாநிலங்களில் எத்தனை மாநிலங்கள் இருக்கிறதோ அத்தனை ஒன்று சேர்ந்து அவனுக்கு இந்திய அரசாங்கம் ஒரு பெரிய விழா நடத்த வேண்டும் அன்னைக்கு நான் அந்த விழாவில் கலந்து அது ஒரு தூய்மையான சட்டை தூய்மையான மூஞ்சி எப்படி என் கூட தான் இருந்தேன் எப்படி இப்படி ஒரு ஞானம் வந்துச்சு சின்ன வயசுலேயே நான் எல்லா இடங்களையும் சொல்லுவேன் அந்த காலத்து இன்றைக்குமே அந்த காலத்துலேயே ஒரு ச ஒரு கம்பியை போட்டுக்குவோம் இதில் கட்டுவோம் இந்த கம்பி இங்கே போய் கட்டுவோம் ஒரு பூட்டு எடுத்துக்குவோம் நல்லா கவனிங்க இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிவிட்டு டெங்கின்னு ஒரு தட்டுவோம் இது வைப்ரேஷனில் இந்த ஸ்ட்ரிங் இப்படி போகும்ல நர ரர மாசம் பூட்டை வச்சுக்கிட்டு ஒரு அதிசய பிறவின்னு மடினார் இருக்க சொல்லலாம் உண்மையிலேயே ஒரு அதிசய பிறவி காலங்களால் எத்தனை காலம் நூற்றாண்டுகள் ஆனாலும் இந்திய மாநிலமும் தமிழ் மாநிலமும் இளைய ராஜாவை மறக்க முடியாது நானே அசத்து போகிறேன் ஒரு பெத்த தாய் அப்படின்னு பிள்ளையா அவங்களுக்கு அதிசயப்பட வச்சிரும் அதுபோல ஒரு நண்பனாகவும் எனக்கு தெரியல உன்னை பத்தி பேசுறது கூட எனக்கு நிறைய தெரியல இளையராஜா இது எப்படி ரொம்ப கஷ்டம் இந்த படம் பண்றது ரொம்ப ஆராய்ச்சி வென்று பண்ணணும் அவனோடு இருந்து வளர்ந்து ஒவ்வொன்றையும் கவனித்து சேரும் பெரிய பொக்கிஷமாக வர வேண்டும் ஒரு சினிமா மாதிரி வரக்கூடாது இந்தியாவில் மிகப்பெரிய பொக்கிஷம் இளையராஜு எனக்கு ஆச்சரியம் ஆச்சரிய கடவுள் போய் எப்படி சேர்த்துகிறார் நான் ரொம்ப அதிசயப்படுத்துவேன் தனுசு எப்படி நடிகனா எடுக்கிறதா இயக்குநராக எடுக்கிறடா நான் எடுக்கிறடா எந்த இதுக்கும் கட்டுப்படாதே இருந்தோம் எல்லாவுமாய் நான் கூட வேலை செஞ்சேன் மிரட்ட போயிட்டேன் அதே மனிதாபிமான திரைவு சரியாக கடவுள் கொண்டு சீத்திரக்காரர் பாருங்க இளையராஜாவின் தேர்வு செய்யும் ஏன்னா எதுவும் நடக்க இருக்கிறது இது மிகப்பெரிய விஷயமாக இது நடக்க இருக்கிறது அதனால ரெண்டு பேரையும் கடவுள் கூட அந்த உட்கார் ரொம்ப பேச கூடாது பற்றி ஏன்னா தெரிஞ்சது தானே என் இருக்கணும் அவங்க காட்டுவாங்க பாரதி ராஜா என்ன இந்த ராஜா வந்து இந்த ராஜாவுக்கு இப்படி தான் யார் ராஜாவாக இருந்தாலே இந்த ராஜா மட்டும்தான் ஜெயிப்போம்

இளையராஜாட்டில் வந்து உட்காந்துருக்காங்க ஏன்னா எனக்கு இளையராஜாட்டில் போய் உட்காந்து பேசுறதுக்கே அவங்க அங்கே இல்லைங்க ரொம்ப அற்புதமாக இருக்குது கேட்பான் ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு நம்ம சொல்லி பார்ப்போம் என்ன அற்புதம் இல்லை பாட்டு சூப்பர் இல்லை அந்த உட்டுக்கு என்ன தெரியும் பேசிக்கிட்டு பேசுகிறோம் நான் உன்னை பிரபுமாக பாராட்டுவேன் உனக்கு என்ன தெரியும் பேசிக்கிட்டு தெரியாது அதனால தான் சச் பீப்புள் என் கமலஹாசன் நான் வரிசையாக சொல்ல முடியாது அவனால் கலையோரத்துடைய மிகப்பெரிய சொத்து தண்ணி ஊருங்க போவான் പതിനാറ് പടം എടുക്കുമ്പോൾ ഹീറോ മലയാളങ്ങളും നെച്ചിട്ട് ഭാരതി രാജ്യ കലയല്ലേ ഇപ്പൊ കാട്ടുള്ള നടത്ത നടക്കടി ஒரு நடப்படவு நான் எவ்வளவு பெரிய பாக்கிய சாய்வாரு கமல் கூட சேர்ந்து வள சேர்ந்து தனுசுட வெற்றி மாறையும் நான்தான் அந்த ஒரு நடனம் நடப்பாங்க எவனாவது எல்லா ஹீரோ ஒரு பாப்புலர் ஹீரோ எல்லாத்தையும் கழட்டி போட்டு ஒரு கோலம் மட்டும் தான் கொடுத்தேன் அவன் ஒன்றுமே சொல்லலை என்ன பண்ண என்ன கட்டணமா இல்லை அது விடணுமா சொல்லணும் அதாவது துணிச்சல் இல்லை கலைஞர்கள் அவன மாதிரி துணிச்சலான கலைஞன் சாக்ரிஃபைஸ் கலைகள் கிடையாது ஏதோ கேரக்டர் பண்ணுறது இல்லை அந்த ஆள் அதை இங்கேயும் வந்தோம் அந்த பத்து செகண்டில் உள்ள நுழைஞ்சி நமக்கே தெரியாத ஒரு டைமன் சொல்லணும் நம்ம இப்படி நினச்சிட்டுருப்போம் ஆட்டா என் காசு விடுன்னு எப்படி சொல்லுது நம்ம வேறு மாதிரி சொல்லி கொடுப்போம் மாத்தாவ காசு போறேன்னு சொல்லுங்க சார் அதில் சேஞ்சஸ் பண்ணுவோம் இந்த ஸ்லாமிங்க வேலை மாதிரி இருக்கும் உச்சரிப்போம் அத்தகைய பெருங்கலைஞன் இளையராஜா கமலஹாசன் தனுஷ் வெற்றிமாரன் எல்லாமே எல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக தான் மிக சிறப்பாக இந்த படங்கள் இருந்தது வேர்ல்டு ரெக்கார்டு ஃப்ரம் தமிழ் இந்த வேர்ல்டு ரெக்கார்டு ஃப்ரம் தமிழ் வந்து ஒரு ஜாப்பனீஸ்காரன் பார்க்கணும் சைனாக்காரன் பார்க்கணும் அமெரிக்கன்ஸ் பார்க்கணும் எல்லா பேருந்து இந்த படத்தை பார்க்கணும் இது வெற்றி அடைய நான் கூற வார்த்தைகள் இல்லை தெர் இஸ் நோ வேர்ட்ஸ் டு கேட்ச் அண்ட் டெல் என்ன வார்த்தைகளை வசமாக இழுத்து பிடித்து சொல்லத் தெரியவில்லை இன்னைக்கு கூட உடம்புக்கு முடியல சரி இப்போ ஏன்னா இளையராஜ நான் எப்படிலாம் வீட்டில் படுக்க முடியும் எது நிற்கிறேன் நடந்தாலும் தான் வந்தேன் எனக்கு மாட்டேன்ட்டாங்க நடக்க மாட்டேன் மேலே ஏறும்போது காட்டி கொடுத்துருவாங்க உனக்கு உடம்பு சரி பிள்ளைங்க நடந்து காட்டுற நடந்து காட்டிட்டு அப்புறம் தாங்க வந்தேன் அதே மாதிரி காசு வந்து சார் வேற என் கடைசி மூச்சு இருக்கும் வரை சினிமாவில் நான் திங்காக வர வேண்டும் என்று நினைப்போம் ஆனால் என்னால் தயவுசெய்து எந்த சூழ்நிலையிலும் பாரதி ராஜா தன்னை எடை சனாட்டான் அப்படின்னு நினைச்சிக்கிறேன் ஆ லவத்தையும் எனக்கு வேற என்ன அறிவு ஒண்ணும் தெரியாது சினிமாவை தடவை ஒன்றுமே தெரியாது அதுலேயும் போனா தான் எனக்கு மரணம் ஆ என்னால் டோன்ட் ஃபீல் ஃபார் மீ ஐ ஓகே

அவன் அருள் அருள்மாயி செப்ப ஒரு டைப்பான ஆளு டைரக்டருக்கானே ஐயோயோ அய்யோயோ அவன் குலகாரன் நீங்கள் அவன் படம் பாருங்க குலமோருன்னு தெரியும் அற்புதமான டைரக்டர் நான் எப்படி உனக்கு வர்றது நாங்கள் நாங்களும் இத்தனை படம் பண்ணிட்டோம் டைரக்டர் வந்துட்டோம் ஆனால் வித் அருள் மாய கிரேட் உன்னுடைய கூட்டணி அற்புதமாக இருக்கிறது மிகப் பெரிய உலக ரெக்கார்ட் वर्ल्ड ரெக்கார்ட் ஆயிதே. திரள வாழ்த்தி பெரிய நன்றி. சார் ஒரே ஒரு リクエスト சார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்களும் ராஜா சாரும் ஒரே மேடையில் இருக்கீங்க. ஒரு போட்டோ வேணும். இத்தனை போட்டோ கேட்குறாங்க கேக்குறாங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வரணும் மேடையில். வாங்க ராஜா. வாங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க சார் சென்டர்ல.